எல்லா வங்கிகளுமே அவங்களோட வாடிக்கையாளர்களுக்கு K Y C update பண்ணுங்க அப்படின்னு வலியுறுத்திக்கிட்டே இருக்காங்க. அப்படிதான் பஞ்சாப் நேஷனல் பேங்க் அவங்களோட வாடிக்கையாளர்கள் இன்னும் K Y C update பண்ணலன்னா உடனடியாக அப்டேட் பண்ண சொல்லியிருக்காங்க. இதுக்கான டெட்லைனா ஆகஸ்ட் எட்டாம் தேதி கொடுத்திருக்காங்க. அப்படி இகேஒய்சியை நீங்க எப்படி அப்டேட் பண்ணணும், ஏன் இதை அப்டேட் பண்ணணும், ஒரு கேஒய்சியோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படிங்கறதெல்லாம் தான் இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்க போறோம். பஞ்சாப் நேஷனல் பேங்க் அவங்களோட பேங்க்ல டிரான்சாக்ஷன் எல்லாம் ப்ராப்பரா நடக்குதா அப்படிங்கறதெல்லாம் மேற்பார்வை செய்யறதுக்காக அவங்களோட வாடிக்கையாளர்கள் கிட்ட கண்டிப்பா எல்லாரும் இகேஒய்சியை அப்டேட் பண்ணணும் அப்படின்னு வலியுறுத்தியிருக்காங்க. அதுக்கு டெட்லைனா ஆகஸ்ட் எட்டாம் தேதி அவங்க ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. அந்த தேதிக்குள்ள பஞ்சாப் நேஷனல் பேங்கோட எல்லா வாடிக்கையாளர்களும் கண்டிப்பா K Y C update பண்ணிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த K Y C update பண்ணணும் அப்படிங்கிறது ஆர்பிஐனுடைய நடவடிக்கையின் பேர்ல தான் நாங்க எடுக்கிறோம். ஸோ ஆர்பிஐயோட நாம்ஸே இதை தான் சொல்லுது. அதனால வாடிக்கையாளர்கள் கட்டாயம் K Y C update பண்ணணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ நீங்க ஒரு பஞ்சாப் நேஷனல் பேங்கோட வாடிக்கையாளராக இருந்தா எப்படி உங்களோட K Y C update பண்ணலாம் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம். சரி, முதல்ல கேஒய்சினா என்ன அப்படின்னு பார்க்கும்போது நோ your customer அப்படின்னு சொல்லுவாங்க. ஆர்பிஐயோட அபிஷியல் வெப்சைட்ல நீங்க போய் பாத்தீங்க அப்படின்னா எல்லா வங்கிகளுமே கண்டிப்பா இந்த கேஒய்சியை செஞ்சிருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒரு நிதி நிறுவனம், அது பேங்கோ இல்ல என்பிஎஃப்சியோ யாரா இருந்தாலும் சரி, அவங்களோட வாடிக்கையாளர்களை வெரிஃபை பண்றது கட்டாயம். அப்படி இருந்தா மட்டும்தான் போலியான கணக்குகள் மூலமாவோ இல்ல போலியான நபர்கள் மூலமாவோ எந்த ஒரு பண மோசடியும் நடக்காம இருக்கும் அப்படிங்கிறத வலியுறுத்தி இருக்காங்க. இந்த K Y C அப்படிங்கிறது அந்த நிறுவனத்தையும் சரி அவங்க வாடிக்கையாளர்களையும் சரி ரெண்டு பேத்துக்குமே ஒரு ப்ரொடெக்ஷனா இருக்கும். அதனாலதான் கண்டிப்பா நீங்க கேஒய்சியை அப்டேட் பண்ணணும் அப்படின்னு வலியுறுத்துறாங்க. பஞ்சாப் நேஷனல் பேங்க் கொடுத்திருக்கிற இந்த அறிவிப்பின்படி அவங்களோட வாடிக்கையாளரா நீங்க இருந்தீங்க அப்படின்னா ஜூன் முப்பதாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் எட்டாம் தேதிக்குள்ள உங்களோட கேஒய்சியை நீங்க அப்டேட் பண்ணிருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. கேஒய்சியை அப்டேட் பண்ணாம என்ன அக்கௌண்ட்ஸ்லாம் இருக்கோ அவங்களுக்கு எல்லாருக்குமே பர்சனலைஸ்டா இந்த மாதிரி மெசேஜ் அனுப்பியிருக்காங்க, நீங்க கண்டிப்பா இதை அப்டேட் பண்ணணும் அப்படின்னு. கேஒய்சியை நீங்க அப்டேட் பண்றதுக்கு என்னெல்லாம் டாக்குமெண்ட்ஸ் தேவை அப்படின்னா உங்களோட அட்ரஸ் ப்ரூஃப், ஐடென்டிட்டி ப்ரூஃப், அப்புறம் ஃபார்ம் சிக்ஸ்டி. இதை நீங்க பேங்கோட வெப்சைட்ல டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா பேங்க்குக்கே நேரா போய் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் உங்களோட இன்கம் சர்டிஃபிகேட், உங்க பேன் கார்டு, உங்களோட ரிஜிஸ்டர்ட் மொபைல் நம்பர், நீங்க எந்த பிரான்ச்ல அக்கௌண்ட் ஓபன் பண்ணிருக்கீங்க, இந்த எல்லா டீடைல்ஸும் இருந்தா போதும். ரொம்ப சுலபமா இந்த கேஒய்சியை அப்டேட் பண்ணிடலாம். ஒருவேளை நீங்க இந்த டெட்லைனுக்கு அப்புறம், அதாவது ஆகஸ்ட் எட்டாம் தேதிக்கு அப்புறமும் கூட உங்களோட K Y C update பண்ணல அப்படின்னா உங்களோட பேங்க் அக்கௌண்ட் ஃப்ரீஸ் ஆகிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கு. அதனால நீங்க இன்னும் உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு K Y C update பண்ணாம இருந்தீங்கன்னா உடனே பண்ணிடுங்க.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.